வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் Global Indian Shopping Expo two thousand twenty five மூன்றிலிருந்து ஆறு ஏப்ரல் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். ஒரு லொகேஷன், நான்கு ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான உணவுகளோடு வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவல், லேட்டஸ்ட் டிசைன்களோடு பாலிவுட் ஃபெஸ்டிவல். உங்கள் வெட்டிங்கிற்கான அனைத்தும் கிடைக்கும் ஆஹா கல்யாணம் இந்தியன் வெட்டிங் ஃபெஸ்டிவல். உங்கள் வழிபாட்டிற்கான அனைத்தும் கிடைக்கும் பேரின்பம் டிவைன் ஃபெஸ்டிவல். இவை அனைத்தும் K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில்.
எரிவாயு குழாய் தீ விபத்து. ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயத்தில் காயமடைந்தவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை, பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி வழங்க பிரதமர் உத்தரவு. சிலாங்கூர் ஜெயாவில் உள்ள புத்ரா ஹைட்ஸ் ஜாலான் புத்ரா ஹார்மோனியில் ஏற்பட்ட எரிவாயு குழாய் தீ விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு ஐநூறு மீட்டர் தூரத்தில் இருந்த ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயத்தில் முதலுதவி சிகிச்சை வழங்கப்பட்டதாக ஆலய தலைவர் மாணிக்கவாசகம் கூறினார். இந்த பகுதியில் செவ்வாய்க்கிழமை காலை ஏழு ஐம்பது மணியளவில் எரிவாயு குழாய் வெடித்து சிதறியதால் ஏற்பட்ட தீயில் காயமடைந்தவர்கள் ஐநூறு மீட்டர் தூரத்தில் உள்ள ஆலயத்திற்கு வந்து உதவி கோரி கூச்சலிட்டனர். இந்நிலையில் ஆலய குருக்கள் நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவித்து ஆலயத்தின் பிரதான இரும்பு கேட்டை திறந்துவிட்டதாக மாணிக்க வாசகம் எஸ்ட்ரோ அவானியிடம் தெரிவித்தார்.
Jawatan kuasa kuil yang terdiri daripada uh, Gurkal, Mister Meenakshi Sundaram, selain daripada itu pengerusi kuil, uh, Encik Arvind dan juga Murugeswaran serta angkatan pembantu yang berada di sini terus lari untuk buka pintu masuk kuil ini untuk memberi bantuan kecemasan kepada mereka. Kedengaran bunyi mereka berteriak meminta tolong dan sebagainya. Kita seterusnya kami jawatan kuasa kuil bercadang untuk uh, menjadikan kuil ini sebagai tempat untuk memberikan uh, bantuan kecemasan kepada mangsa-mangsa yang terlibat. Ia terdiri daripada orang Cina, Melayu, India, bangsa asing, uh, warga asing dan sebagainya. Tak kira kaum. Kita di atas dasar keparimanusiaan, kita buka kuil ini untuk berikan rawatan.
ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயம் ஒரு முதலுதவி சிகிச்சை மையமாக செயல்பட்டது. காவல்துறை மருத்துவர்கள் பலரும் இந்த ஆலயத்திற்கு வந்தனர். லேசான காயங்களுக்கு இலக்கானவர்களுக்கு இந்த ஆலயத்திலேயே சிகிச்சை வழங்கப்பட்ட வேளையில் கடுமையான காயங்களுக்காக இலக்கானவர்கள் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக மாணிக்கவாசகம் தெரிவித்தார்.
Dan seterusnya, kami menghubungi pihak-pihak yang berkenaan termasuk ambulans, uh, selain daripada itu Bulan Sabit Merah, Rela, Polis Diraja Malaysia dan lain-lain badan yang terlibat untuk datang untuk membantu mangsa-mangsa uh, kejadian yang menuju ke sini. So dalam proses memberikan Bantuan kepada mereka. Kes-kes yang serius kami seterusnya uh, menuju ke, menunjukkan mereka ke hospital yang berhampiran. Oleh kerana kawasan ini dikelilingi oleh beberapa hospital.
இந்த தீ விபத்து தொடர்பில் சம்பவ இடத்திற்கு வருகை மேற்கொண்ட முகநூல் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், அரசாங்கமும் அது தொடர்பான நிறுவனங்களும் தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தகுந்த உதவிகளை வழங்க வேண்டும் என உத்தரவிட்டார். ஜாலான் புத்ரா ஹார்மோனி புத்ரா ஹைட்ஸில் உள்ள எரிவாயு குழாய் தீ விபத்து இடத்தில் உள்ள அனைத்து பணியாளர்களின் விவகாரங்களும் மீட்பு நிறுவனங்கள் உட்பட எளிதாக்கப்பட வேண்டும் என்பதோடு பாதிக்கப்பட்டவர்களுக்கு தகுந்த உதவிகளை வழங்குமாறு மாநில அரசு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களை பிரதமர் கேட்டுக்கொண்டார். இச்சம்பவத்தில் இதுவரை மொத்தம் நூற்றி பன்னிரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் நாற்பத்தி ஒன்பது வீடுகள் பாதிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட நூற்றி பன்னிரண்டு பேரில் அறுபத்தி மூன்று பேர் தீக்காயங்கள், சுவாச பிரச்சினைகள், காயங்கள் காரணமாக தொடர் சிகிச்சைக்காக சைபர் ஜெயா சிர்டாங் புத்ராஜெயா மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டதாக சிலாங்கூர் மாநில போலீஸ் தலைவர் முகமது ஜைனி அபு ஹாசான் தெரிவித்தார். இத்தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய உதவிகள் வழங்கப்படும் எனவும் சிலாங்கூர் மாநில மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி கூறினார்.
Let the police do the investigation first. Uh, I don't want to make any conclusion or point of fingers in the this stage. My first authority, first priority is the safety of the residents. So we safekan dulu and let the siasatan, let anything anything can be happen. So kita akan siasat termasuk dakwaan dekat social media, ada nampak excavator dan sebagainya. Tolong sampai kepada kita dan kita akan siasat daripada C C T V yang berdekatan juga untuk melihat any movement of vehicles ataupun kenderaan dan sebagainya. Macam-macam perkara based on experience S P lepas juga akan diberikan perbandingan. Now all switch off. That's why we not allow public or the resident to back to their house, back to their uh, back to their house for a while, just to make sure they are safe for them. And lepas itu kita akan allow lah. Let let the bomba do the investigation and treatment. Uh, as now, I could say that forty-eight hours, maybe more or maybe less. Let let the bomba do the the, the investigation or do the analysis first.
தீ விபத்தில் கொழுந்துவிட்டு எரிந்த தீயை அணைக்கும் பணியில் மொத்தம் எழுபத்தி எட்டு உறுப்பினர்கள் ஈடுபட்டனர். தீ விபத்துக்கு காரணமான எரிவாயு குழாயில் கசிவு ஏற்பட்டிருந்த வால்வை பெட்ரோனாஸ் நிறுவனம் மூடியுள்ளது. இருப்பினும் எரிவாயு குழாயில் எஞ்சியிருக்கும் எரிவாயு காரணமாக தீ கொழுந்துவிட்டு எரிந்த வேளையில் சில மணி நேரத்தில் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது.
எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.